எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கார்த்திக். வழக்கம் போல ஒரு வித்தியாசமான தலைப்போட உங்களோட விவாதிக்க வந்திருக்கிறேன். அது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சம் தோன்றிய விதம், எப்படி பிரபஞ்சம் தோன்றியிருக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி உங்களோட விவாதிக்கலாம்னு வந்திருக்கேன். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி, புராண கதை, புராண விஷயங்களை பற்றி share பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் தெளிவு வரும்னு நினைக்கிறேன். ஒரு டைம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும், அதாவது படைத்தல் தொழில் செய்கிற பிரம்மாவுக்கும் காக்கும் தொழில் செய்கிற விஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி வந்ததாம். சிவனோட அடியும் முடி அடியையோ அல்லது முடியையோ யார் விரைவாக தொட்டு வராங்க அப்படின்ற ஒரு போட்டி வந்ததாம். அப்போ தோ இப்போது போட்டி உருவானப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது தான் ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்த சிவனோட அடிமுடியை தேடி பார்த்து ஓரளவு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வெளியில் தேடினதுனால அவ்வளோவா கிடைக்கல அப்படின்றது உண்மையாக இருக்குது. இது புராண புராண வடிவில் இருந்தால் கூட இதில் ஒரு சூட்சமான விஷயம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, படைத்தல் அப்படின்றது நமசிவாய அப்படின்ற பஞ்ச பஞ்சபூத எழுத்துக்களுக்குள்ள பஞ்சாட்சர மந்திரத்துக்குள்ள நான்ற மண், அதாவது படைத்தல் தொழில் செய்யக்கூடிய மண், அது வந்து பிரம்மானோ, காத்தல் தொழில் செய்யக்கூடிய நீர், அதாவது மான்ற நீர் வந்து விஷ்ணுவாகவும் கருதப்படுது. முதல்ல பிரணவம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ளே எல்லாமே அடங்கியிருந்ததுங்களாங்க. அஞ்சு பஞ்சபூதங்களும் வந்து பிரணவம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே அடங்கியிருந்ததாம். அந்த பிரணவம்ன்ற ஒரு விஷயம் வந்து எப்போ வந்து பிரம்மாவுக்கும், அதாவது மண்ணுன்ற நான்ற மண்ணுக்கும் பிரம்மாவுக்கும், மான்ற நீருக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி வந்ததோ, யார் அடிப்படை சீக்கிரம் தொடுறாங்க அப்படின்ற போட்டி வந்ததோ, அப்போவே ஒரு ஆகாயம்னு ஒரு பஞ்ச பஞ்சபூதம் முதல் முறையாக உருவாகுது. இந்த எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. இந்த மண்ணும் நீரும் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறப்ப, மண் ஒரு பக்கம் நீர் ஒரு பக்கம் பிரிஞ்சு போகிறப்ப அந்த ஆகாயத்தில் ஒரு டிஸ்டன்ஸ் ஒன்று க்ரியேட் ஆகும். அதுதான் வந்து ஆகாயம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, சீவா, இந்த சீவான்றது ஒரு தீயும் நெருப்பும் தீயும் காற்றும் சேர்ந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுதான் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த சிவத்தை தேடி போகிறப்ப, அடிமுடியை தேடி போகிறப்ப மண் நீர் இது ரெண்டும் பிரிஞ்சு போயிருக்கு. அப்போ பிரிஞ்சு போனது தான் அகாரம், உகாரம், மகாரம். அந்த சிவன்றவர் நடுவில் இருக்கார், அவர் வந்து உகாரம். மகாரம்ன்றது நீர், மான்ற எழுத்து நீர், நம்ம பஞ்சாட்சரம் இருக்கிற மான்ற எழுத்து நீரை குறிக்குது. அப்போ அந்த நீர் அக அகாரம் சொல்கிற நமசிவாயில் பஞ்சாட்சரத்தில் நான் சொல்லக்கூடிய அந்த எழுத்து மண் அப்படின்ற பிரம்மா என்று குறிக்கக்கூடிய மண் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அகாரமாகவும் குறிப்பிடுது. அகாரம், உகாரம், மகாரம், இது மூணு எழுத்து தான் ஒரு ஆகாயன்ற ஓ அப்படின்ற எழுத்தோடு இணைஞ்சி ஓங்காரமாக உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இதுதான் வந்து பிரபஞ்சம் தோன்றதுக்கான வரலாறு, சூட்சமான வரலாறுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது அந்த comment இது.